இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கடகராசிக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் கடைசி மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது கடகராசிக்குன்னு பார்க்க போகிறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே அந்த மூட நம்பிக்கைக்குள்ள விஷயத்துக்கெல்லாம் போகாமல் அறிவியல் சார்ந்த முறையில் உங்களுடைய கர்மா இப்போ இருக்கக்கூடிய கிரகத்தின் பெயர்ச்சி, கிரகத்தின் சஞ்சாரங்கள் பொறுத்து எந்த ஒரு தாக்கத்தை ஆண்டு கிரகமாக இருந்தாலும் சரி, மாத கிரகமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தாக்கத்தை உங்களுடைய ராசிக்கு கடகராசிக்கு கொடுக்க போகிறதுங்கிறத துல்லியமாக நம்ம அப்படியே பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதம் வரைக்கும் அஷ்டம சனி தாக்கத்தினால பல பிரச்சனைகளுக்கு ஆளானார்கள்ங்கிறது தான் உண்மை. வயசு வித்தியாசம் இல்லாமல் அந்தந்த வயசுக்கு ஏற்ற அந்தந்த வாழ்க்கைக்கு சம்பவங்கள், அந்தந்த வயசில் வரக்கூடிய சம்பவங்கள் வந்து கொஞ்சம் சாதகமற்ற சம்பவங்களாகவும் கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய விஷயமாகவும் நமக்கு ஒரு மனக்குழப்பத்தையும் பிரச்சனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள், இளைய கடகராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கரியரில் செட் ஆகிறதுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதில்ல, வேலையில் வந்து திடீர்னு ஒரு மாற்றங்கள், உறவுகளில் காதல் விஷயத்தில் மாட்டிட்டு கொஞ்சம் பிரச்சனை ஆகிறது, கல்யாணம் ஆகாமல் பிரச்சனையாக போயிட்டுருக்கிறது, ஃபினான்ஷியல் விஷயங்கள், கடன் விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு இருந்தது. இதே மாதிரி ஒரு மிடில் ஏஜ் தொழிலதிபர்களுக்கு பார்த்திங்கன்னா திடீர் தொழிலில் முடக்கம், பிரச்சனைகள், பங்குதாரர்கள் பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் அதெல்லாம் கொடுத்ததுங்க. இதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற சூழ்நிலை வந்து கொஞ்சம் விசா ப்ராப்ளம், வேலை ப்ராப்ளம், சில சௌரியம் இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒர்க் பண்ணுற இடத்துல சௌரியம் இல்லாத சூழ்நிலை, நல்ல ஒரு உத்தியோகத்தில் நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காமல் திடீர்னு என்ன வேணால் நடக்குங்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். பட் அந்த அஷ்டமசனி தாக்கத்திலேருந்து வெளியில் வந்து இப்போ கொஞ்சம் ஐந்து ஆறு மாதங்கள் ஆனாலும் சில சில முன்னேற்றங்கள் பெற்றாலும் இன்னுமே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நடக்காமல் காத்திருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களாக நீங்கள் இந்த டிசம்பர் மாதம் என்ன ஆகுதுன்னா, உச்சகுரு பார்த்தீங்கன்னா முதல் ஒரு வாரம் பத்து நாளுக்கு பார்த்தீங்கன்னா ரா ராசி அதிபதியாகிய செவ்வாயே பார்க்குறார். ஸோ ராசி அதிபதியாகிய செவ்வாயவே அவர் பார்க்கும் பொழுது நல்ல ஒரு தன்மை, அது ஐந்தாம் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது பார்க்கும் பொழுது சுக்கிரனோட சேர்ந்து சூரியனோட சேர்ந்து பார்க்கும் பொழுது நல்ல ஒரு first two weeks of December வந்து நல்ல விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள், மேஜிக் மாதிரி சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. So first two weeks of டிசம்பரை கொஞ்சம் நல்லாவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும், உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும்.
ஸோ இதுலேருந்து நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கலாம்னா, இளைய வயதினர்களுக்கு பார்த்தீங்கன்னா காதல் கை கூடுறது, தனக்கு படிக்கக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் பெறுவது, ஸ்கோர் நல்லா பண்ணுறது, அவங்க எதிர்பார்க்கக்கூடிய வேலை மாற்றங்கள் வந்து கிடைக்கிறது. அதே மாதிரி தொழில் முனைவோர் பார்த்திங்கன்னா திடீர் பண வரவு, கொஞ்சம் திடீர்னு நல்லாவே பிஸ்னஸ் டெவலப் ஆகி போகிறது, எதிர்பார்க்குற பணம் வந்து சேர்றது, அது மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி சீனியர் சிட்டிசனுக்கு பார்த்திங்கன்னா உடல் உபாதைகள் குறைந்து குழந்தைகள்னால நல்ல அனுகூலம் பெறக்கூடிய, மனம் சந்தோஷம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடியது கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு சுமாரான ஒரு அமைப்பு. ஏன்னா ஒரு ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் போகிறார், சூரியன் போகிறார், சுக்கிரன் போகிறார். ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் உபாதைகள், கடன், நோய், வம்பு வழக்குகள்லாம் கொஞ்சம் தலை தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So two weeks of first two weeks of December பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நீங்கள் சாதகமாக செஞ்சு கொள்ள வேண்டிய செய்து கொள்ள வேண்டிய ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது, வயது வித்தியாசம் இல்லாமல். ஏன்னா செவ்வாய், சுக்கிரன், சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு வந்து உச்சகுருவின் பார்வை பெறுகிறார். புதன் நட்பு வீட்டில் நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது நல்ல படிப்பு விஷயங்கள், டாக்குமெண்ட்ஸ் விஷயங்கள், டெக்னிக்கல் விஷயங்கள், அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு. மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், ரியல் எஸ்டேட் அது மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு December matham எப்படி வந்து ஓப்பன் அப் ஆகுது. இதுவரை நீங்கள் செப்டம்பர், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர்லாம் சில விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு முடிவு பெற்று நல்ல மன சந்தோஷம் பெறக்கூடிய, சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரக்கூடிய, ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான டைம்லாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா அஷ்டம சனிகள் முடிந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இட பன்னெண்டாம் இடத்துலேருந்து குரு வந்து ஆறாம் இடத்துலேருந்து கடன் பிரச்சனை, உடல் உபாதைகள், ஃபினான்ஷியல் விஷயத்தில் வந்து ஒன்றுமே தோய்வாக இருக்கிறது, குடுக்கல் வாங்கல பிரச்சனை, இது மாதிரிலாம் நிறையா பிரச்சனைகள் போய்கொண்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள் வந்து சால்வ் ஆகக்கூடிய அமைப்பாக நாம் இந்த மாதம் குறிப்பாக சொல்கிறதுனால ஃபஸ்ட் ஆஃப் வந்து நாம் எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஒரு பொதுவான கடகராசிக்காரர்களோட பலனே தவிர, நீங்கள் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரெல்லாம் கொடுத்து நீங்கள் நம்ம ஜாதகம் பார்க்கும் பொழுது நீங்கள் என்ன தசாபுக்திகள் போயிட்டுருக்கு, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து அந்த தசநாதன் புக்திநாதன் எந்த ஸ்தானபலம் திக்பலத்தில் இருக்காங்க, அது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்குது, அதெல்லாம் சேர்த்து நாம் இப்போ டிஸ்கஸ் பண்ண அந்த கோச்சார கிரக பயிற்சி அமைப்போடு சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது துல்லியமான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய ஆறு மாதம் ஒன் இயர் எது மாதிரி ஒரு திசையில் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் திரும்ப போகிறது, என்னென்ன பிராப்தங்கள் காத்திருக்குது, என்னென்ன பிராப்தங்கள் நமக்கு இல்லை அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மாவின் அடிப்படையில் தெரிந்து கொண்டு எதையும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே போய் குழப்பாமல் எது நடக்குங்கிறது கிளாரிட்டியோடு பார்த்து அதுக்கு தகுந்த மாற நம்மளுடைய செயல்கள் திட்டங்களை நீங்கள் தீட்டி தேவையற்ற அனாவசிய செலவுகள், அனாவசிய முயற்சிகள், அனாவசிய சமய விரயங்களை தவிர்த்தேயானால் நீங்கள் எதிர்நீச்சல் போடாமல் இப்போ நமக்கு என்ன பண்ணணும், நமக்கு என்ன மாதிரி வேலை நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது, எப்போ வேலை மாறலாம், எப்போ வந்து வீடு கட்டலாம், எப்போ வந்து நாம் வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணலாம், எப்போ வந்து இப்படியே கடன் பிரச்சனையாகவே இருக்குது, எப்போ நம்ம கடன் அடையும், எப்போ நமக்கு லாபங்கள் அதிகமாகும், எப்போ வந்து நம்மளுடைய தடைகளாகவே இருந்து கொண்டு இருக்கக்கூடிய திருமண விஷயங்கள் நடைபெறும், இது மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம ஜாதகத்தில் ஒளிந்து கண்டு இருக்கும் அந்த தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை துல்லியமாக பார்த்து அடுத்தடுத்து வரக்கூடிய தசா புக்தி அந்தரங்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத வைத்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையில் ஒரு திட்டங்கள், ஒரு பிளான், மென்டல் மேக்கப்போடு நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் தேவையில்லாமல் நம்ம என்ன பண்ண போகிறோம், நமக்கு எந்த ஒரு விஷயங்கள் எந்த நேரத்தில் பண்ணால் ஆபத்தையும் பிரச்சனையும் கொடுக்குமோ அது மாதிரி டைமில் நம்ம பண்ணி அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஐயோ நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ அப்படிங்கிற மாதிரி விஷயம் இருக்குது. எப்போவே நல்ல டைம் போயிட்டுருக்கும் பொழுது நம்ம நம்ம வேகமாக எது செய்தாலும் நல்லபடியாக நடக்கும். ஒரு மாதிரி சுமாரான டைம் போகும்பொழுது பொறுத்திருந்து நாம் செயல்பட்டாதான் ஜெயிக்க முடியும். ஸோ அது என்ன மாதிரி டைம் நமக்கு போயிட்டுருக்கு, என்ன மாதிரி பிராப்தங்கள் நமக்கு இருக்குதுங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்து அதில் நாம் வந்து தெளிவு பெற்றுமேனால் நல்ல எளிதில் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.